திருமணத்திற்கே வரன் தேடும் நல்லுள்ளங்கள் கொண்ட அனைவருக்கும் நம்ம Vinaayaga Matrimony channel சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் போடக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. இந்த தகவல்கள் அனைத்தும் பெண் வீட்டாரின் முழு சம்மதத்தோடே பதிவிடுகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர வீடியோக்களை நீங்கள் பார்க்க முடியும். சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் பதிவுகளை பற்றி பார்ப்போம். மணமகள் பெயர் துர்கா. இவங்களுக்கு வயது வந்துட்டு நாற்பத்தி ரெண்டு வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் நாயக்கர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு தனுசு ராசி, மூலம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா டிகிரி பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய வேலைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இவங்க அப்பா கூட சேர்ந்து இப்போதைக்கு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் தான் சொந்தமாக வந்துட்டு பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணாக இருக்கிறதுனால இவங்க அப்பா வந்துட்டு வேலைக்கெலாம் போகக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால இப்போதைக்கு இவங்க அப்பா கூட சேர்ந்து இந்த ஒரு பிஸ்னஸை நல்லபடியாகவே சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய வசதின்னு பார்த்துட்டிங்கன்னா சொந்த வீடு, கெஸ்ட் ஹவுஸே ரெண்டு கெஸ்ட் ஹவுஸ் வந்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்துட்டு முதல் திருமணமாகி ரொம்ப சந்தோஷமாக தான் தன்னுடைய கணவர் கூட வாழ்ந்துக்கிட்டு இருந்ததாகவும் சொல்கிறாங்க. ஆனால் இடையில இப்போ ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் ஒரு கார் ஆக்சிடெண்ட்டில் இவங்களுடைய கணவர் வந்துட்டு இறந்துட்டதுனால இப்போதைக்கு இவங்க வந்துட்டு தனிமையில் தான் வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. கடைசி வரைக்கும் தன்னுடைய குழந்தையுடைய எதிர்காலத்துக்காகவும் இவங்களுடைய பாதுகாப்புக்காகவும் கண்டிப்பாக மறு திருமணம் வந்துட்டு பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு இவங்க இப்போ மறு திருமணத்துக்கு ரெடியாக இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு வீட்டில் சும்மா இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி ரியல் எஸ்டேட் பிஸ்னஸையே முன்னெடுத்து அதையும் இப்போ இருக்க டெக்னாலஜிக்கு ஏற்ற மாதிரி ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. தனக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிறவர் வந்துட்டு தன்னை மாதிரியே ஒரு நல்ல படித்த கணவராக இருக்கணும், குறிப்பாக ஸ்மார்ட்டாக அழகாகவும் இருக்கணும். மற்றபடி எந்த ஒரு வேலைக்கும் போகலனாலும் பரவாயில்ல, அவங்க அப்பா கூட சேர்ந்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இல்லைனாக்க மணமகன் வந்துட்டு சொந்தமாக ஏதாச்சும் பிஸ்னஸ் பண்ணுற ஐடியாவோடு வந்தாக்க இவங்களே முழு தொகையும் கொடுத்து அந்த பிஸ்னஸுக்கு உறுதுணையாக இருப்பேங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு தனிப்படையாகவே ஐம்பது சவரனுக்கு மேலே நகை சேர்த்து வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு தூத்துக்குடி பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு மணமகன்டேருந்து எதிர்பார்க்கறது இவங்களுடைய கேஸ்டில் இருந்தால் மட்டும் போதும், மற்றபடி உட்பிரிவு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை பற்றிலாம் ஒன்றும் க கவலை கிடையாது, மற்றபடி வயதை பற்றிலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறதுனால இவங்களுடைய ப்ரைவசி காரணமாக இவங்களுடைய முகத்தை மட்டும் கொஞ்சம் மறைச்சி போட்டிருக்கோம். நேரில் வந்து கேட்டு மணமகனை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்ற டீட்டெயில் எல்லாத்தையும் கொடுக்குறேங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க.
இந்த மணமகளை பற்றி மேலும் சில விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பரை அணுகலாம். அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா ஜூலியா. இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தி எட்டு வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு சிம்ம ராசி, மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா பிஇ பண்ணிவிட்டு இவங்க வந்துட்டு தன்னுடைய விவசாய நிலத்தில் கோகோனட் பிஸ்னஸ் தான் எக்ஸ்போர்ட் வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி ஒரு அஞ்சு வருஷத்துலேயே தன்னுடைய கணவருக்கும் இவங்களுக்கும் கருத்து வேறுபாடு காரணமாக இவங்க வந்துட்டு பிரிஞ்சிட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க முறைப்படியே விவாகரத்து வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு சொந்த வீடு நிலம்ட்டு இவங்களுக்கு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு விவசாய நிலமே கிட்டத்தட்ட நூறு ஏக்கருக்கு மேலே பொள்ளாச்சியில் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க.